வயதில் மூத்தவர் என்பதோடு கூட அண்ணனை வரவேற்கின்றோம். நீங்க ஒரு வீடியோவில் எங்க பேசுறீங்க தெரியல, ஒரு இடத்துல பேசுறீங்க, அது வாட்ஸ்அப்ல கிறிஸ்தவ மத்தியில பரவி, அதாவது என்ன அப்படின்னா, பவுலடியார் கிறிஸ்துவுக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. அப்ப என்ன கிறிஸ்தவ மத்தியில அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா, கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் பவுலடியார் வராரு. அப்ப இந்த மாதிரி வந்து அதை வந்து திரும்ப திரும்ப போட்டு உங்களை கொஞ்சம் டிஸ்கரேஜா பேசுறாங்க. அதுக்காக தான் நான் சொல்றேன், தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சுட்டு பேசுங்க. அது கிறிஸ்தவ மத்தியில ஒரு இதா இருக்கும். அடுத்தபடியா என்னன்னா, இப்ப மதவாத கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னா, மதவாத கட்சியை எதிர்க்கணும்னு சொன்னா, இது போல சின்ன சின்ன கட்சிகள் வந்து அந்த பெரும்பான்மையான மதவாத கட்சியை எதிர்க்கணும்னா பெரும்பான்மையான கட்சி ஒன்று இருக்குது, அதை உடைக்கிறதுக்காக தான் அண்ணன் வந்து பண்றாங்க. அப்புறம் இப்ப புதுசு புதுசா வந்தவங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும், எதையும் பேர் ஒன்று சொல்ல முடியாது, அவங்க எல்லாம் இப்ப வந்திருக்கிறாங்க. ஆக மொத்தம் பெரும்பான்மையா கிறிஸ்தவர்களுக்கு விரோதமா அப்படி இருக்கிறதுக்காக, அதுக்கு அதனாலதான் சின்ன சின்ன கட்சிகளை எழுப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு இது வருது. இதை பற்றி ஏதான ஒரு தெளிவான விளக்கத்தை அண்ணன் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, நான் சொல்றேன்.
அந்த பவுலடியார் அந்த கருத்து அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். அதாவது வரலாறு அப்படிங்கிறத பற்றி பேசுகிற போது நம்முடைய அரசியல் தலைவர்கள் எல்லாரையும் விட புள்ளி விவரமாக அர்த்தமாக பேசுகிறவர் அன்பு Seeman. நம்ம தலைவர்கள் எல்லாம் தற்குறிகள். அந்த தற்குறிகள் மத்தியில ஆனால் அவருக்கு இந்த வரலாறு தெரிய வேண்டும்ங்கிற தேவை இல்லை. இருந்தாலும் அவருக்கு தெரிந்த விடயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். அதுல நாங்களே நிறைய நேரம் அண்ணன் சொல்லியிருக்கோம். அவர் விட்ட ஒரு சில இடங்கள்ல விட்ட தவறுகள், ஏன்னா அது அறியாம கூட வந்திருக்கலாம், அதை பற்றி தெரியாம கூட வந்திருக்கலாம். ஒரு சில நேரங்கள்ல அதை சொல்லியிருக்கிறோம். அதையெல்லாம் அவர் கருத்தில் எடுத்திருக்கிறார். இனிமேல் அது போன்ற காரியங்கள் நடக்காது. அண்ணா ப்ரொசீட்.
இல்ல, அவருக்கு இறைமகன் இயேசு மனிதன் பரப்பினாரா மதம் பரப்பினாரா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. அப்புறம் நீங்க கிறிஸ்தவத்தை தோற்றுவித்தது யார்? வரலாறு யாரு சொல்லுங்க? இயேசு தோற்றுவித்தார்னு எங்க வாங்க. இயேசு தோற்றுவித்தார் சொல்லுவார்.
அதாவது இந்த இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திலே கடவுளுடைய நற்செய்தியை அறிவிக்க வந்தார். ஆனால் அவருடைய சீடர்கள் தான் கிறிஸ்தவ மதம் என்பதை உருவாக்கினார்கள்.
அதை தான் நான் சொல்றேன்.
அண்ணா வணக்கம். அண்ணா, நான் வந்து திருவாரூர் தொகுதி, என் பேர் டி செல்வா. அண்ணா, இப்போ வந்து கிறிஸ்தவ மதத்தில் வந்து கட்டாய மதம் மாற்றம் வந்து நடைபெறுதுண்ணே. பல இடங்கள்ல வந்து நடைபெறுது. அது வந்து குறிப்பிட்ட இவங்க பண்ணுறாங்க அவங்க பண்ணுறாங்க, குறிப்பிட்ட குழுவினர் வந்து பண்ணுறாங்க. இதனால என்ன நடக்குதுன்னா, மற்ற மதத்துக்காரங்க வந்து நம்மளை பார்க்கும்போது ஒரு வெறுப்புணர்வோட பார்க்குறாங்க. இது வந்து எப்படின்னா, ஒரு பொருளாதாரத்தில் பின்தங்கி உள்ள ஒரு குடும்பத்தில் போய் இவங்க வந்து பேசி அவங்களுக்கு ஒரு உதவியை பண்ணி அவங்கள கட்டாயமாக மதம் மாற்றம் பண்ணுறாங்க. நானும் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன் தான். ஆனால் இது வந்து பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துது. இதை வந்து நீங்கள் ஆதரிக்கிறீங்களா இல்லை எதிர்க்கிறீங்களா? ஏன் நான் காமிக்கிறேன்.
தம்பி தம்பி தம்பி, ஐயா ஐயா, கொஞ்சம் உட்காரு, கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க. இல்ல அண்ணன், ஐயா ஐயா, சரி. அதாவது அண்ணன் ஏற்கனவே தெளிவா சொல்லிட்டாங்க. மதம் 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 ஒரு பக்கம் கிடையாது கிடையாது. அவர் தெரியாம பேசுறாரு. இருங்க இருங்க. மதம் மாறுவது என்பது
நான் பேசுறேன், நான் பேசுறேன், இருங்க இருங்க. நான் இதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். நானும் தமிழனாக பிறந்தவன். இருங்க, நான் தமிழனாக பிறந்தவன், இந்துவாக வளர்க்கப்பட்டவன். ஆனால் நான் மன நிறைவோடு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எவனோ எனக்கு எந்த துண்டும் கொடுக்கல, எந்த ஒரு பணமும் கொடுக்கல. நான் மனப்பூர்வமாய் கிறிஸ்துவின் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை யாரும் பரப்ப வேண்டாம். இது இந்துத்துவத்துடைய சதிகார செயல். எனவே நாங்கள் ஒருமனதாக கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே எதுவும் எதை கொண்டும் நாங்கள் மாறவில்லை என்பது உண்மையான ஆணித்தரமான உண்மை செயல். நன்றி.
சரி, நன்றி நன்றி. அண்ணன் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதாவது மதம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட விஷயம்,
நீங்க தனிப்பட்ட உரிமை ஒண்ணு கவனிச்சுக்கோங்க. கிறிஸ்தவ மதம் மாற்றிருக்கணும் அப்படின்னா வெள்ளைக்காரன் இந்த நாட்டை ஆண்ட காலத்துல அவன் அவ்வளவு இராணுவ வலிமை வச்சு அவ்வளவு அடக்குமுறை ஒடுக்குமுறை வச்சிருந்தவன் மொத்த பேருமே கிறிஸ்தவரா மாத்திருக்கலாம்.
ஆமா,
பாபர் நினைச்சிருந்தா அவர் எல்லா பேரையுமே கிறிஸ்தவ இஸ்லாமியனா மாத்திருக்கலாம்.
இஸ்லாமிய மார்க்கம்.
அது செய்யல. நீங்க இங்க இருக்கிற மக்களுக்கு, இப்ப அரசியல் செய்யறவர்களுக்கு இது ஒரு கருவியா இருக்கு. அதனால கட்டாய மதம், விருப்ப மதம், அவனவன் விரும்பி ஏற்பான். நான் என்ன இலையில நீ என்ன உணவை வச்சாலும் எதை முதல்ல எடுத்து சாப்பிடுறதுன்னு முடிவெடுக்கிறது நான் தான். இது நல்லா இருக்கும் சாப்பிடு, இது நல்லா இருக்கும் சாப்பிடு நீ சொல்லக்கூடாது. எனக்கு எது பிடிக்குமோ அதுதான் நான் செய்ய முடியும்.
எனக்கு கிறிஸ்தவம் விருப்பமா இருக்கு, ஏற்கிறேன். இஸ்லாம் விருப்பமா இருக்கு, ஏற்கிறேன். இந்து மதம் இந்த சமயம் எனக்கு விருப்பமா இருக்கு, அதுல இருக்கேன், தொடர்றேன். எனக்கு நீ ஏன் சிவனை கும்பிடுற, முருகனை கும்பிடாம, நீ ஏன் விநாயகரை கும்பிடுற, நீ வந்து கிருஷ்ணரை கும்பிடாம, இது எனக்கானது. மதம் என்பதும் இறை வழிபாடு என்பதும் உணவு என்பதும் உடை என்பதும் அவரவர் உரிமை. அதை போட்டு குழப்பிடக்கூடாது. இந்த கட்டாயம்ங்கிற சொல்லு அதை நம்ம ஏற்க முடியாது. நமக்கு தெரிஞ்சு எங்க நடைமுறை இல்லை. அதனால அதை விட்டுருவோம். அதெல்லாம் இங்கே விவாதம்
ஆமா, அதனால அன்பிற்குரியவர்களே, இருந்தாலும் நீங்கள் எல்லோரும் உங்களுடைய கேள்விகளை முன்வைத்து அண்ணன் சீமானிடம் பேசியிருக்கிறீர்கள்.
இல்ல. அதுல இருந்து எல்லாரும் ஒண்ணு எனக்கு பயணத்துக்கு நேரம் ஆகுது.
கொஞ்சம் உட்காருங்க.
இன்னும் ஒரு சந்திப்புல பேசுவோம், நிறைய மனம் விட்டு பேசுவோம். இதுல ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வருத்தங்கள் இருக்கும், காயங்கள் இருக்கும். கடந்த காலம் கடந்த காலம்னு பேசி கொண்டிருக்காமல் எதிர்காலத்துல நம் பிள்ளைகளுக்கு எது சரியான அரசியல், எது பாதுகாப்பான அரசியல், எந்த அதிகாரம் இந்த நிலத்தை, வனத்தை, இந்த மண்ணை, மக்களை பாதுகாக்கும் என்பதை புரிந்து கொண்டு என்னரும் இறை மக்கள், என் இனிய சொந்தங்கள், இஸ்லாத்தை கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிற என் அருமை தமிழ் சொந்தங்கள், இனிவரும் காலங்களில் நீங்கள் ஆழ்ந்து தெளிந்து யோசித்து வாக்கு செலுத்துங்கள், எங்களுக்கு செலுத்துங்கள் என்று நான் எப்பவும் கேட்கிறேன். எது சரியோ அதை செய்யுங்கள். அதுதான் உண்மையிலேயே இறை மக்களுக்கு அழகு. அந்த வழியில் செய்யுங்கள். மறுபடியும் சொல்றேன், அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் என்று சொன்ன இறைமகன் இயேசுவின் வாக்கியத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உன்னுடைய அதிகாரத்தை உன் இனம் சாராதவனிடத்தில் ஒப்படைக்காதே என்று சொன்னதையும் நினைவில் வையுங்கள். அந்த புரட்சி தீயை, அவர் பற்ற வைத்த புரட்சி தீயை அணைய விடாமல் அடை காப்பது நம் ஒவ்வொருவருடைய கடமை. நன்றி, வணக்கம்.